சார் சைட் பாருங்கள், ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு ஒரு தார் ரோடு த டச்சோட நமக்கு ஒரு சைட் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள். அதுலேருந்து அப்படியே வாங்க, அப்படியே வந்து இந்த ஃபென்சிங் போட்டிருக்குல்ல, அது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஃபென்சிங் பவுண்ட்ரி லைன் நம்மளுக்கு ஓகேவா? இந்த ஃபென்சிங்லேருந்து அந்த ஃபென்சிங் வரைக்கும் ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு இரநூறு அடி. இந்த ஷெட்டு வருதுங்க பாருங்கள். அதுலேருந்து அப்படியே ஒரே பாக்ஸாக சார், ஜிக்ஸாக்லாம் இல்லை. இந்த ஃப்ரண்டேஜ்லேருந்து அந்த ஃப்ரண்டேஜ்லேருந்து கோடு போடுற மாதிரி அப்படியே ஒரே பாக்ஸாக லாஸ்ட்டாக ஜூம் பண்ணுற பாருங்கள். தென்னை மரம் இருக்குங்களா, அது பக்கத்தில் ஒரு சர்வீஸ், ஒரு கிணறு சார். ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் சார். அது பார்க்குறீங்க இல்லைங்களா சார், அது தார் ரோடு சார். அந்த ஃபென்சிங்லேருந்து அப்படியே இந்த ஃபென்சிங் வரைக்கும் ஒரு இரநூறு அடி நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். ஓகேங்களா? அது டூ வீலர் போகுது பாருங்கள். அது நம்மளுக்கு இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ். அப்படியே ஒரே பாக்ஸாக நம்மளுக்கு இங்கே வருது சார் சைட்டு. ஓகேங்களா? அப்படியே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சர்வீஸு, ஒரு கிணறு சார். சர்வீஸ் கிணறு. கிணறு வந்து ஃபுல்லாக செடியும் கிட்டுமா இருக்குது. க்ளீன் பண்ணணும் சார். சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாமரம் இருக்குது, ஒரு தொட்டி இருக்குது சார். அப்படியே இது ஒரு கழனி பாருங்கள் சார். இது ஒன்று, இதுக்கு மேலே ரெண்டு. ஓகேங்களா? அப்படியே இது ரெண்டும் ஸ்ட்ரெயிட்டாக தார் ரோட்டில் போய் டச் ஆகும் சார். ரெண்டு ஏக்கர் அறுபது சென்ட் நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸ் பார்த்திங்கன்னா திண்டிவனம் டு காஞ்சிபுரம் ஸ்டேட் பைபாஸ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு ஸ்டேட் பைபாஸ் அமைஞ்சிருக்கு சார். சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து திண்டிவனம் ஒரு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் திண்டிவனம் அமைஞ்சிருக்கு. ஸ்டேட் பைபாஸ் நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்டேட் பைபாஸ் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? பியூர் புஞ்ச நிலம் தான். லைட் ரெட் சாண்டு சார். உங்களுக்கு டார்க் ரெட் சாண்ட் இல்லை, லைட்டாக நம்மளுக்கு ரெட் சாண்டு தான். ஒரு சென்டோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இருபத்தி ஏழு ரூபாய் ஃபைனலாக வந்தால் கொடுத்துருவோன்னு சொல்கிறேன் சார். ஒரு சென்டோட விலை இருபத்தி ஏழாயிரம். ஓகேங்களா? ஓகே சார். சைட் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சைட்டோட லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், டாக்குமெண்ட் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you guys, bye.